இப்போ அடுத்து வந்து காமனா பாத்தீங்கன்னா ஐயை சுத்தி நிறைய பேருக்கு ஒன்னு they will be prone to develop eczema. So எக்ஸிமானா ஒரு இச்சி ரேஷ் மாதிரி வரும். ஆஹ் அவங்களுக்கு வந்துட்டு ஃப்ரீக்வெண்டா இந்த வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஆஹ் ஆஹ் தும்மல் இருக்கிறவங்களுக்குலாம் வந்துட்டு யூஸ்வலி அந்த ஐலிட் ஸ்கின்னுமே அஃபெக்ட் ஆகும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த எக்ஸிமாக்கான ட்ரிகர் நமக்கு கண்டுபிடிச்சு அதை வந்துட்டு க்ரீம்ஸால ட்ரீட் பண்ணாலே பிக்மெண்டேஷன் ஆட்டோமேட்டிக்கா இம்ப்ரூவ் ஆகும். இன்னொன்னு makeup ப்ராடக்ட்ஸ்க்கு அலர்ஜி. ஸோ makeup ப்ராடக்ட்ஸ்க்கு அலர்ஜி டெவலப் பண்ணாலுமே நம்மளுக்கு இந்த எக்ஸிமா மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி இருக்குன்னா நம்ம அந்த அலர்ஜிக்கா நம்மளுக்கு எது இருக்கோ அதை அவாய்ட் பண்ணாலே நம்மளுக்கு ஹாஃப் the problem solve ஆயிரும். இது இல்லாம நிறைய பேர் ஒழுங்கா makeup வந்து ரிமூவ் பண்ண மாட்டாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து ஆஹ், மையோ இல்லாட்டி அந்த ஐலைனர் வந்துட்டு இல்ல மஸ்காரா வைக்கும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ஜஸ்ட் ஒரே ஒரு வாட்டி வந்து வாஷ் பண்ணி இல்லாட்டி ஜஸ்ட் நம்ம அந்த makeup ரிமூவர் மட்டும் வந்து வச்சுட்டு எடுத்துட்டு அப்படியே விட்டுருவாங்க. But you should always double cleanse, முக்கியமா ஐ ஏரியாவை சுத்தி. ஏன்னா ஐ ஏரியா வந்து ரொம்ப தின் ஸ்கின். ஸோ அது வந்துட்டு நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி அதை கிளென்ஸ் பண்ணாதான் கம்ப்ளீட்டாவே அது ரிமூவ் ஆகும். ஸோ இதெல்லாம் வந்துட்டு are very common causes that we see. இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல்ல இன்அடிக்குவேட்.